இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் Vegetable Biryani தான் செய்ய போகிறோம். ஒரு ஒரு கிலோ அளவு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து இப்போது ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி மூக்கு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா சவந்துருச்சு. நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சவந்து வரணும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு கால் கிலோ அளவு தக்காளி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ அரிசி எடுக்கிறதுனால ஏழு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெய் கூடவே மசாலா எல்லாம் ஒன்றா வரா மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாய் இதில் அப்படியே முழுசாவே சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர வதக்கியாச்சு. இப்போ மசாலா வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் அது ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக காரம் பத்தாட்டி நம்ம சேர்த்துப்போம். கூடவே நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இது கூட ஒரு நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தொக்கு பதத்துக்கு வந்துச்சு பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ நெக்ஸ்ட் இதில் நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நாளைக்கு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி. பட்டாணி வந்துட்டு நைட்டே ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அரிஞ்சு தண்ணியில் போட்டுருங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். காய் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு கேரட், மூணு உருளைக்கிழங்கு, ஒரு ஐம்பது கிராம் பீன்ஸ், அப்புறம் கொஞ்சம் பட்டாணி இது வரைக்கும் சேர்த்துருக்கேன். இதை மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம்.
இப்போ காய்கறி எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி பாஸ்மதி ரைஸ்க்கு. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நான் அளந்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ அளவு அரிசி அதை வந்துட்டு அளந்துக்கோங்க. அளந்துட்டு ஒன்று ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ இதில் ஒரு லெமனோட சாறு வந்து சேர்த்துக்கிறேன். அது நல்லா கலந்துருங்க. உப்பு காரம் இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நம்ம தாளிக்கிறதுக்கு, வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வைக்கிறோம்னா நீங்கள் அரிசி ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மெதுவாக அப்படியே கிளறி விடுங்க. காரம் மட்டும் பத்தலை, எக்ஸ்ட்ரா நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மேலே சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சாதம் நல்லா கொஞ்சம் வெந்து இந்த தண்ணியும் அதுவும் சமமாக வரட்டும். அப்போ தம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாதமும் நம்மளுக்கு தண்ணியும் சமமாக வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். இதை அப்படியே சரி பண்ணிவிட்டு தோசைகள் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆகணும்னா அது மேலே இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ தோசைகள் மேலே வச்சாச்சு. இதை தம் போட போகிறோம். இது வெயிட் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். அதற்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. தோசைகள் வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அரிசி இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்க. இது அப்படியே லைட்டாக கொஞ்சம் கீழே இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழே, அது மாதிரி நம்ம பெரட்டி விடணும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து ரஃப்பாக இருக்கும், அது அடியில் போயிடுச்சுன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஆகிடும். அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போ சூப்பரான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ஒரு கிலோவில் எப்படி செய்யுதுன்னு இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galatta வை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்துட்டு இதை அப்படியே மூடி இன்னொரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.